ஆயிரக்கணக்கான வருடங்களாய் எம் ஆண்டவரே உம்மை எதிர்பார்த்தோம். இஸ்ராயேல்
மாறாக அதிகாரத்தை துறப்பதற்கும் இழப்பதற்கும் மக்களின் வரவேற்பை ஏற்கின்றார். மக்களோடு தன்னை ஒன்றுபடுத்த மக்களோடு வழிநடவணியில் நாம் பங்கெடுக்க உள்ளோம். சற்று சிந்தித்து பார்ப்போம். மக்களை அன்று ஒருங்கிணைந்த இயேசுவோடு இன்று பயணம் முன்வரும் நாம் நமது ஆற்றலை உணர வேண்டும். இழந்த உரிமைகளை
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
ஆன்மாவோடு இருப்பதாக.
மகனுக்கு ஓசானா, ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி நிரம்ப பெற்றவர்.
ஆரவாரத்தில், ஆர்ப்பரிப்பில், ஓசன்னாவில் ஆரம்பிக்கும் இப்பவனி அழுகையில் முடியும் என்பது இயேசுவிற்கு தெரியும். இருப்பினும்
எம் தேவனே, தேவனே வருவீரே. ஓசானா, தாவீதின் புதல்வா. ஓசானா, ஓசானா, ஓசானா. ஓசானா, தாவீதின் புதல்வா.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அக்காலத்தில் இயேசு முன்பாகவே எருசலேமுக்கு புறப்பட்டு சென்றார். ஒலிவம் என வழங்கப்படும் மலை அருகிலுள்ள பெத்தானியா என்னும் ஊருக்கு அவர் நெருங்கி வந்தபோது இரு சீடர்களை அனுப்பினார். அப்போது அவர் அவர்களிடம், எதிரே இருக்கும் ஊர்
தாவீது புதல்வா, ஓசானா, ஓசானா, ஓசானா. தாவீது அரசரின் புத்திரரே, தெய்வீக முடியோடு வந்தவரே, கருமரண புகழ் அடைந்தவரே, தாவீதின் புதல்வா, ஓசானா, ஓசானா, ஓசானா. கோவேறு கழுதையே ஆசனமாய், குழந்தைகள் துணியே பஞ்சணையாய், கிளைகளே உமது ஜெயக்கொடியாய். ஒரு மனம் உடைந்த விதவை மகன் குணமடைந்தார். மனித ஓசானா, தாவீதின் புதல்வா, ஓசானா, ஓசானா, ஓசானா. அநேகர் ஒளி பெற்றார், உடலும் சீடர் பலர் சுகம் பெற்றார். அநேகர் நலம் பெற்றார். எம் மனசம் மரித்தலாக உயிர் பெற்றார்.
நாடுகளை நமக்கு அடிபணிய வைத்தார். நமக்கு உரிமை பொருளாக நாட்டை தேடித் தந்தார். தாம் அன்பு செய்யும் யாக்கோபுக்கு அது பெருமை தருவதாகும்.
வருவதைக் கேட்ட மக்களெல்லாம் அவரை எதிர்கொண்டழைத்தனர்.
குருத்து மடல்களை ஏந்தி நின்று உன்னதங்களில் மகிழ்வுடன் ஆர்ப்பரித்தார். ஆண்டவர் புனித தலையாய் குருத்து மடல்களை ஏந்தி நின்று.
ஞாயிறு திருப்பலியிலே நாம் பங்கெடுத்துக் கொள்வோம். குருத்தோலைகளை நீங்கள் கீழே வைத்துக் கொள்ளலாம்.